பெங்களூரு ராமசந்திரபுரத்தில் உள்ள மாநில திமுக தலைமை அலுவலகத்தில் ஆகஸ்ட் 7ஆம் தேதி வியாழக்கிழமை தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர் கலைஞர் மு. கருணாநிதியின் 7வது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்டு கலைஞரின் உருவச்சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்த பின்னர், இந்தியாவிற்கு ஜனநாயக முறையை வழிகாட்டியவர் கலைஞர் மு. கருணாநிதி என்று கர்நாடக மாநில திமுக அமைப்பாளர் நா. ராமசாமி தெரிவித்தார். மேலும் இந்திய நாட்டின் பல குடியரசுத் தலைவர்களையும் பிரதமர்களையும் உருவாக்கிய ஆற்றல் படைத்தவர் அவர். கலைஞர் பெற்றெடுத்த திருமகன்தான் தளபதி மு. க. ஸ்டாலின் அவர்கள் என்பதனை நினைவு கூற கடமைப்பட்டுள்ளேன். அவர் திராவிட அரசியலை தமிழ்நாட்டில் நடத்திக் கொண்டுள்ளார். திராவிட அரசியல் என்பது சாதாரணமானது அல்ல. திராவிட இனத்தின் பெருமையும் புகழையும் எடுத்து விளக்குகின்ற மாபெரும் தலைவர். இந்த உலகம் போற்றுகின்ற அளவிற்கு வளர்ந்துள்ளார். இந்திய நாட்டின் சரித்திரத்தை மாற்றுகின்ற சக்தி அவருக்கு உண்டு என்றார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவரும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் அவருடைய மறைவு 7வது ஆண்டை கர்நாடக மாநில திராவிட முன்னேற்ற சார்பில் இங்கு நாங்கள் நினைவஞ்சலி செலுத்துகிறோம். இது கர்நாடக மாநில திராவிட முன்னேற்ற கழக முன்னாள் நிர்வாகிகள், இளைஞரணி நிர்வாகிகள், இளைஞரணி கலந்து கொண்டு இந்த அவருக்கு புகழஞ்சலி செலுத்தி நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டோம். கலைஞர் அவர்கள் இந்திய நாட்டினுடைய ஜனநாயக முறையை வழிகாட்டி நடத்தியவர். இந்திய நாட்டினுடைய பிரதமர்களையும் உள்ள ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கிற ஆற்றல் படைத்தவர் அவர். இந்தியாவுக்கு ஒரு ஜனநாயக முறையை வழிகாட்டினார். அவர் பெற்றெடுத்த திருமகன் தான் நம்ம தளபதி அவர்கள். அவர் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் போது அவர் திராவிட இயக்கத்தினுடைய வரலாற்றை பின்னே வைத்து திராவிட அரசியல் நடத்திக் கொண்டிருக்கிறார். இந்த திராவிட அரசியல் என்பது சாதாரணமானதல்ல. உறைந்த திராவிட இனத்தினுடைய பெருமையும் புகழையும் எடுத்து விளக்கின்ற ஒரு மாபெரும் தலைவர். இந்த உலகம் போற்ற அளவுக்கு வளர்ந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்திய நாட்டுடைய சரித்திரத்தை மாற்றுகிற சக்தி அவருக்கு உண்டு. வருகிற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற அறுதி பெரும்பான்மையுடன் வெற்றி பெறுவது உறுதி. அதற்காக கர்நாடக மாநில திராவிட முன்னேற்ற தோழர்களாம் நன்றாக உழைக்க வேண்டும். தமிழகத்தில் இருக்கின்ற சொந்தங்கள், பந்தங்கள், நண்பர்கள் அவர்களுக்கெல்லாம் தகவல் தெரிவித்து திராவிட முன்னேற்ற கூட்டணிக்கு வாக்களிக்கும் என்று கேட்டுக்கொள்ள வேண்டும். அதற்காக திராவிட முன்னேற்ற கர்நாடக மாநில திராவிட முன்னேற்றம் அயராது பாடுபடுவோம். அது மட்டுமல்ல, இந்த இம்முறை 7வது முறையாக திராவிட முன்னேற்ற ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகு அதன் முதல்வராக தளபதி அவர்கள் பொறுப்பேற்பார். அவர் இந்திய அரசியலை மாற்றி அமைக்கின்ற மாபெரும் சக்தியாக விளங்குவார். இது ஐயமில்லை, எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவர் வாழ்க. அது மட்டுமல்ல, அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தீவிர உழைப்பாளர் மட்டுமல்ல, ஒரு மக்கள் சக்தியை உருவாக்கி சென்றார். இந்தியாவில் எந்த முதல்வரும் மக்களை சந்தித்து தன் அரசியல் நடத்துகிற ஒரே ஒரு தலைவர் நம்ம தளபதி தான். அவர் கரத்தை வலுப்படுத்துவோம், தேர்தலுக்கு நல்லா உழைப்போம். அந்த வெற்றி முன்னேற்ற வெற்றிக்கு நாம் கூடுவரிப்போம் என்று நம்முடைய தலைவருடைய நினைநாளை நாங்கள் கர்நாடக மாநிலத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.